Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாட்டு ஸ்பெஷல் மசாலா பணியாரம் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வெரி ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டோ அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு கப்பு பச்சரிசி, அதாவது உருட்டு அரிசின்னு சொல்லுவோம், பலகார அரிசி, அதை எடுத்துக்கணும். அதே கப்பால் ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கணும். எந்த கப்பால் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பால் உளுந்து எடுத்துக்கிட்டால் போதும். அரிசியும் உளுந்தையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தண்ணி ஊற்றி 4 முறை கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கழுவி அதை சுத்தம் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடுறீங்களோ அப்போ மாவு அரைக்கையில் உளுந்து நல்லா பொங்கி பொங்கி வரும். அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 3 ஹவர் ஊற வைக்கணும். நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் எப்படி ஊற வைக்கிறோமோ அது மாதிரி 3 ஹவர் நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறம் இதை ஒரு கிரைண்டருக்கு மாற்றி நைஸாக அரைச்சிக்கணுங்க. வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வைக்கணும். அதனால் நான் ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு, கடலெண்ணெய் தான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். எண்ணெயை விட்டு நல்லா உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா சின்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்தையும் போட்டு ரொம்ப நல்லா வதங்கணும்னு இல்லை, அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போனால் போதுமானது. இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதுமானது. இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவு கூட இதை சேர்த்துக்கணும். இது கூட இப்போ நமக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். முதல்லையே அரைக்கையிலே நீங்கள் உப்பை சேர்த்துக்கிட்டீங்கன்னா உளுந்து பொங்கி வராதுங்க. அதனால கண்டிப்பாக அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் உப்பு சேர்க்கணும். வதக்கையில் வெங்காயத்தை வதக்கையில் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெங்காயத்தில் உப்பு சாரும் அப்படிங்கிறதுக்காக நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று உறவு சேர்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நான் கடலெண்ணெயை ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கிள்ளி போட்டாவே போதும். நீங்கள் உருண்டையாலாம் உருட்டி போடணும்னு அவசியம் இல்லை. கையாலேயே நம்ம தண்ணியை தொட்டுக்கிட்டு அழகாக இந்த மாதிரி கிள்ளி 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 போட்டிங்கன்னா போதுமானது. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விடணுங்க. இந்த மாதிரி வேக விடணும். அப்போ அது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி எடுத்து நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் வடிகட்டி அதை தனியாக ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கோங்க. இதே மாதிரி நான் இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. செட்டிநாட்டில் ரொம்ப ஸ்பெஷல், எல்லா திருமணங்கள்லையும் கண்டிப்பாக மசாலா பணியாரம் இருக்குங்க. அதே நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ 1 ஹவருக்கு முன்னாடி மாவை வெளியே எடுத்து வச்சு வெங்காயத்தை தாளித்து கொட்டி அப்பப்போ நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எண்ணெய் பலகாரம் செய்யையில் ரொம்ப கவனத்தோடையும் பாதுகாப்போடையும் நம்ம இந்த பலகாரங்களை பண்ணி எடுக்கணுங்க. தயவு செய்து செல்ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ளைட் மோடில் போட்டுக்கோங்க. குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு தயவு செய்து செய்யாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. என்னுடைய அறிவுரையாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. கேர்ஃபுல்லாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் நிறைய ரெசிபி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த தீபாவளிக்கு இன்னும் ஸ்பெஷல் ரெசிபி அப்லோட் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.